இந்த விசுவாவசு வருடத்தின் முதல் அமாவாசை சித்திர மாத அமாவாசை வரும் ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் செய்வதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசை தமிழ் மாதங்கள்னு அடிப்படையில் பார்த்தோன்னா புத்தாண்டின் முதல் அமாவாசை அப்படிங்கிறது உண்மை. 2025 சித்திரை மாதம் வரும் அமாவாசை தேதி, அது மட்டுமல்ல தர்ப்பணம் செய்வதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் பஞ்சாங்கம் படியில் பார்த்தோன்னா 12 மாதங்களில் முதல் மாதமாக வருவது தான் இந்த சித்திரை மாதம். அந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது இந்த விசுவாவசு ஆண்டின் முதல் அமாவாசை அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அமாவாசை வருது. அபூர்வமாக பார்த்தோன்னா பல ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது சித்திரை மாத அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணம் ஏற்பட்டது. கடந்த மாதம் பார்த்தோன்னா சூரிய கிரகணம் அமாவாசை அன்னைக்கு நிகழ்ந்தது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த சித்திரை மாத அமாவாசை அப்படிங்கிறது பித்ரு தோஷத்தை போக்கும் ஒரு அற்புத அமாவாசை அப்படின்னும், இந்த அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்வதற்கான உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாத அமாவாசை 2025ஆம் வருடம் ஏப்ரல் 27ஆம் தேதி அன்னைக்கு வருது. திதி துவக்க நேரம், அமாவாசை திதி எப்போ துவங்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 3:40 மணிக்கு துவங்கி அமாவாசை திதி முடியும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 28ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு அதிகாலை 1:12 மணிக்கு முடியுது. சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசை முழு அமாவாசையாக ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை 3 மணிக்கு மேலே துவங்கும் இந்த அமாவாசை திதி நாள் முழுவதும் நீடித்து அடுத்த நாள் நள்ளிரவில் முடியுது அப்படிங்கிறது உண்மை. சித்திரை அமாவாசை தர்ப்பணம் செய்வதற்கான உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அமாவாசை திதி நாள் முழுவதும் நீடித்தாலும் கூட மதிய நேரத்திற்குள் தர்ப்பண காரியங்களை செய்வது மிக மிக சிறப்பு. மதியம் 12 மணிக்குள் சித்திரை அமாவாசைக்கான தர்ப்பணத்தை செய்து முடிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சித்திரை மாத அமாவாசை தர்ப்பணம் செய்வது அப்படிங்கிறது மதியம் 12 மணிக்குள் செய்துவிட்டு அதற்கு பிறகு படையல் வைத்து வழிபாடுவது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய இந்த அமாவாசை அப்படிங்கிறது சூரிய உதய நேரத்தில் அமாவாசை தர்ப்பணம் செய்வது இன்னமுமே விசேஷம் அப்படிங்கிறதும், சித்திரை மாத அமாவாசை சூரியன் உச்சமடையும் மாதத்தில் வருவதால் இந்த மாதம் சூரியனுக்கே உகந்த தினமான ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் தர்ப்பண காரியங்களை செய்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.